Hi guys, welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னீர் பட்டர் மசாலா ஆல்ரெடி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதிகமாக ஹோட்டலில் போய் தான் சாப்பிடுவோம். ஆனால் நம்மளோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டு தான். பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா ரிச் ப்ரோட்டீன். இதில் வந்து நிறைய பட்டர், ஆயில் இதெல்லாம் இல்லாமல் ரொம்பவே ஹெல்த்தியாக வீட்டிலையே நம்மளோட ஸ்டைலில் எப்படி பன்னீர் மசாலா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தட். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பன்னீர் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன், குட்டி குட்டி பீஸாக. அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பெப்பர் பொடியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா வந்து எல்லா பன்னீர்லேயும் படுற மாதிரி நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போது கடாயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா பொரித்து எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா பன்னீர் எல்லாமே நான் நல்லா பொரித்து எடுத்துட்டேன். இப்போது நம்ம மசாலாக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். அதே ஆயிலில் பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாமே ஆட் பண்ணி இதெல்லாம் ஓரளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் வந்து நான் பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாம் ஃப்ரை ஆகட்டும் நல்லா. ஓரளவு ஃப்ரை ஆனதன் பிறகு பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளியும் வதங்கினதன் பிறகு மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டு ஓரளவுக்கு வதங்கினதன் பிறகு கரம் மசாலா நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் தயிரும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன்.
பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போது நம்ம வந்து ஃப்ரை பண்ணியிருக்க பன்னீரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பன்னீர் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பட் பட்டரில் பண்ணுறது ஒரு சிலருக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.